at சாமி என்பார் கார்த்திகேயன் என்பார் சுவாமிநாதன் அமுதன் என்பார் பாலசுப்ரமணியன் என்பார் கருணாகரன் என்பார் கதிர்காம கந்தன் என்பார் கதிர்வேல சுவாமி என்பார் சேனாதிபதி என்பார் கதிர்வேலன் என்பார் பரமகுரு என்பார் முத்துக்குமாரன் என்பார் சூரனை கூறு போட்டவனா சுனாமிஐ விரட்டி விட்டவனாம் ஓஹோ கொடுத்த பொக்கிஷமா ஆஹா பஞ்சாமிர்த பிரியனாம் பக்துமலை சுவாமியா அப்படிப்பட்ட முருகனவன் ரொம்ப சின்னவனா சுவாமி சின்ன சின்ன செல்வன் என்பார் சத்குணசீலன் என்பார் மயூர வாகனன் என்பார் மருதமலை ஆண்டவன் என்பார் சென்னிமலை சுவாமி என்பார் என்பார் ஞானபடி வேலன் என்பார் இத சுவாமி என்பார் தேவாதி தேவன் என்பார் என்பார் அவ்வையிடம் ஆசி பெற்றவனா அப்பனுக்கே பாடம் சொன்னவனா கார்த்திகை பெண்ணிடம் வளர்ந்தவனா தமிழ்காத்த தெய்வமாயூர வாகனத்தில் வருபவனாம் சித்தாதி சித்தனாம் சஸ்தி கவசம் கொண்டவனாம் அப்படிப்பட்டே முருகனவே ரொம்ப ரொம்ப சின்னவனா முருகே சின்ன சின்ன முருகையே குடியான் என்பார் பழனிமலைநாதன் என்பார் ஆண்டவன் என்பார் பவன் என்பார் நிமலன் சுவாமி என்பார் தந்தாயுதபானி என்பார் கலியுகவரதன் என்பார் வடிவேலன் என்பார் வீரவடிவேலன் என்பார் மரகத வண்ணன் என்பார் ஞானப்பலம் கேட்டவனா நம்பினோரை நாடுபவனா பாண்டியனாம் ராஜ அலங்காரம் கொண்டவனா ஆண்டியாய் நின்றானா ஆனால் செல்வத்தை எல்லாம் கொடுப்பானா அப்படிப்பட்ட முருகனவே ரொம்ப ரொம்ப சின்னவனா சுவாமி சின்ன சின்ன முருகையா